பல குண்டுகளை உருவாக்கும் ஈரான் பீதியில் நெதன்யாகு. ஹமாஸின் ஆயுதங்கள் தயாரிக்கும் கருவிகளை கைப்பற்றியது இஸ்ரேல். ட்ரம்ப் எடுத்த தீர்மானம் அமெரிக்காவில் இரண்டு கோடி மக்களுக்கு பேரிடி. பைடனுடன் இந்திய பிரதமர் மோடி சந்திப்பு. மெட்டா நிறுவனத்துக்கு புதிய சிக்கல், விதிக்கப்பட்ட இருநூற்றி பதிமூன்று புள்ளி ஒன்று நான்கு கோடி அபராதம். வர்த்தக டீல் இன்று விண்ணில் ஏவப்பட்ட செயற்கைக்கோள். அமெரிக்க விமானத்தின் மீது துப்பாக்கிச் சூடு, ஆரம்பமான தீவிர விசாரணை. காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க எங்களோட சேனலுக்கு புதியவங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் இணைந்திருங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். கடந்த அக்டோபர் மாதம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரான் நாட்டின் அணுசக்தி திட்டத்தின் குறிப்பிட்ட பகுதிகள் தாக்குதலுக்கு உள்ளானதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இது ஒன்றும் பெரிய சீக்கிரட் இல்லை. எங்கள் தாக்குதலில் ஈரான் நாட்டின் அணுசக்தி திட்டத்தில் சில பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் அவர்கள் அணு ஆயுதங்களை உருவாக்க முயன்று வரும் நிலையில் அதை எங்கள் தாக்குதல் தடுக்கவில்லை. ஈரான் பல அணுகுண்டுகளை உருவாக்க முயல்கிறது. ஈரான் எங்களை அழிப்பதற்காக அணுகுண்டுகளை உருவாக்கி கையிருப்பில் வைத்துக் கொள்ள முயல்கிறது. ஏற்கனவே ஈரான் வசம் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகள் உள்ள நிலையில் அடுத்த கட்டமாக கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை உருவாக்க ஈரான் முயல்கிறது என தெரிவித்துள்ளார். பலஸ்தீனத்தில் உள்ள ஹெப்ரோன் பகுதியில் இருந்த ஹமாஸ் படையினருக்கு சொந்தமான ஆயுதங்கள் தயாரிக்கும் கருவிகளை இஸ்ரேல் ராணுவம் கைப்பற்றியுள்ளது. ஹெப்ரோன் பகுதியில் இஸ்ரேல் ராணுவத்தினர் மேற்கொண்ட சோதனையில் சந்தேகத்திற்குரிய உற்பத்தி கருவிகளை பறிமுதல் செய்தனர். சம்பவ இடத்தில் பலஸ்தீனத்தை சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடைய முதியவர் உட்பட முப்பத்தி எட்டு வயதுடைய நபர் என இருவரை கைது செய்து அவர்களிடம் இஸ்ரேல் ராணுவம் விசாரணை நடத்தி வருகிறது. சந்தேகத்திற்கிடமான நபர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் எனவும் இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் பலஸ்தீனத்தின் ஹமாஸ் படையினரை சேர்ந்தவர்களா என்பது குறித்து இஸ்ரேல் தரப்பில் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. ஹமாஸ் படையினர் இஸ்ரேல் எல்லைகளில் தாக்குதல் நடத்திய கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி முதல் இதுவரை பலஸ்தீனத்தை சேர்ந்த ஐந்தாயிரத்தி இருநூற்றி ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் ஹமாஸ் ஆயுத குழுவை சேர்ந்தவர்களும் அடங்குவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. எல்லை பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்து ஆவணமற்ற புலம்பெயர்ந்தவர்களை நாடு கடத்த திட்டமிட்டுள்ளதை donald trump ஒப்புக்கொண்டுள்ளார். இந்நிலையில் அதிபர் ஜோ பைடன் ஆட்சியில் சட்டவிரோதமாக அமெரிக்க எல்லைக்குள் புகுந்தவர்களை நாடு கடத்தி மெக்சிகோவுடனான எல்லையை உறுதிப்படுத்துவேன் என்று donald trump உறுதியளித்திருந்தார். இந்நிலையில் ஊடகம் ஒன்றில் ட்ரம்ப் தலைமையிலான ஆட்சியில் தேசிய அவசர நிலை கொண்டுவரப்பட்டு இராணுவத்தை பயன்படுத்தி பெருமளவிலான புலம்பெயர்ந்தவர்களை நாடு கடத்த உள்ளார் என்று ஒருவர் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவுக்கு பதிலளித்த ட்ரம்ப் உண்மைதான் என்று ஒப்புக்கொண்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக களமிறங்கிய donald trump வெற்றி பெற்றார். வருகிற ஜனவரி மாதம் அதிபராக முறைப்படி பதவியேற்றுக் கொள்ள உள்ளார். ட்ரம்ப் அரசின் எல்லை பாதுகாப்பு துறைக்கு தலைவராக முன்னாள் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறையின் இயக்குனர் டாம் ஹோமனை நியமித்துள்ளார். அமெரிக்காவில் சுமார் ஒன்று புள்ளி ஒன்று கோடி மக்கள் சட்டவிரோதமாக தங்கியுள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. ட்ரம்பின் நாடு கடத்தல் நேரடியாக இரண்டு கோடி குடும்பங்களை பாதிக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த அமைப்புகளில் ஒன்றான ஜி டுவெண்டி அமைப்பின் தலைமை பதவியை பிரேசில் வகித்து வருகிறது. இதனிடையே ஜி டுவெண்டி உச்சி மாநாடு பிரேசில் நாட்டின் ரியோடி ஜெனிரோ நகரில் நேற்றைய தினம் தொடங்கியது. இந்த உச்சி மாநாட்டில் India, America, Brazil, China, Germany, Australia உள்பட பல்வேறு நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் ஜி டுவெண்டி மாநாட்டின் போது அமெரிக்க ஜனாதிபதி பைடனை இந்திய பிரதமர் மோடி சந்தித்தார். மரியாதை நிமித்தமாக இந்த சந்திப்பு நடைபெற்றது. பைடனை சந்தித்தது தொடர்பான புகைப்படத்தை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர் மோடி, பைடனை சந்திப்பது எப்போதும் மகிழ்ச்சியான தருணம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி மட்டுமின்றி பல்வேறு நாடுகளின் தலைவர்களையும் பிரதமர் மோடி சந்தித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ செயற்கைக்கோளை விண்ணில் ஏவியுள்ளது. எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் நைன் ராக்கெட் மூலம் இஸ்ரோவின் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் ஜிசாட் என் டூ வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் உள்ள விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து நான்காயிரத்தி எழுநூறு கிலோ எடையுள்ள இந்த செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் ஏவியுள்ளது. இஸ்ரோவுக்கும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கும் இடையே வர்த்தக ரீதியில் செயற்கைக்கோள் ஏவப்படுவது இதுவே முதல் முறையாகும். பிரபல சமூக ஊடகங்களான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றை நிர்வகிக்கும் உலகின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனமான மெட்டா நிறுவனத்துக்கு புதிய சிக்கல் எழுந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாற்றப்பட்ட வாட்ஸ்அப் தனியுரிமை கொள்கைகள் மூலம் வாட்ஸ்அப் பயனர்களின் தகவல்களை ஃபேஸ்புக்கிடம் கொடுத்து சமூக வலைதள சந்தையின் நியாயமற்ற வணிக நடைமுறைகளில் மெட்டா ஈடுபட்டதாக இந்திய போட்டி ஆணையம் குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் மற்ற சமூக வலைதளங்களுக்கு வணிக ரீதியிலான இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறி மெட்டா நிறுவனத்துக்கு இருநூற்றி பதிமூன்று புள்ளி ஒன்று நான்கு கோடி ரூபாய் அபராதம் விதித்து இந்திய போட்டி ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த நியாயமற்ற நடைமுறையை உடனடியாக மெட்டா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் எச்சரித்துள்ளது. குறிப்பிட்ட அவகாசத்திற்குள் நடத்தை விதிமுறைகளில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்திய சமூக வலைதள சந்தையில் மெட்டாவின் வாட்ஸ்அப் சுமார் ஐம்பது கோடி பயனாளர்களுடனும் ஃபேஸ்புக் சுமார் முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு கோடி பயனாளர்களுடனும் முன்னிலையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள டல்லாஸ் விமான நிலையத்திலிருந்து புறப்படவிருந்த விமானம் ஒன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த சம்பவத்தின் போது யாருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. துப்பாக்கிச்சூடு நடந்தபோது சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸிற்கு சொந்தமான விமானத்தில் தொன்னூற்றி ஒன்பது பயணிகள் அமர்ந்திருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியுமான ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. குறித்த போட்டியானது கண்டி பல்லேகலை விளையாட்டரங்கில் இடம்பெறவுள்ளது. இன்றைய போட்டியில் இலங்கை அணியின் குசல் மெண்டிஸ், பெத்தும் நிசங்க, கமிந்து மெண்டிஸ் மற்றும் அசித பெர்னாண்டோ ஆகியோருக்கு ஓய்வளிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்க அணியுடனான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் விளையாடும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு பதிலாக நுவனிது பெர்னாண்டோ, லஹிரு உதாரா மற்றும் இஷான் மலிங்க ஆகியோர் நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிக்காக இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.